Say what you wanna say to me now. I wanna wake up with you in the morning. Show me there's nothing fake to me now. I wanna wake up with you in the morning. Say what you wanna say to me now. I wanna wake up with you in the morning. Show me there's nothing fake to me now. I wanna wake up with you in the morning. Turn this room, turn it to an ocean. Let me float around. Eyes closed, eyes closed, like we're dreaming even when we're not. But you and me got a whole lot of meaning, I don't know how. You and me just know how it feels when we're falling in love. Say what you wanna say to me now. I wanna wake up with you in the morning. Show me there's nothing fake to me now. I wanna wake up with you in the morning. Say what you wanna say to me now. I wanna wake up with you in the morning. Show me there's nothing fake to me now. I wanna wake up with you in the morning. We can, we can do nothing, do nothing at all. So what, so what? If you're stupid, then you know there's nothing wrong. You and me got a whole lot of meaning, I don't know how. You and me just know how it feels when we're falling in love. Say what you wanna say to me now. I wanna wake up with you in the morning. Show me there's nothing fake to me now. I wanna wake up with you in the morning. Say what you wanna say to me now. I wanna wake up with you in the morning. Show me there's nothing fake to me now. I wanna wake up with you in the morning.
கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம். இது குழந்தைங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். நம்ம தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம் பூண்டோட. சூப்பராக இருக்குங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்கு. குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இது வந்து கோதுமை வெள்ளை ஆட்டான்னு சொல்லுவாங்க. இதுல எல்லாமே கலந்துருக்கு. கேரட்டு, பீன்ஸு, பூண்டு, பூண்டு இல்லை பூண்டு நானே சேர்த்தது, மிளகு, அப்புறம் இந்த பிரியாணி போடுற பூவு அதெல்லாம் போட்டிருக்காங்க. சாப்பிடுங்க, நல்லது. உங்களுக்கு Tips சொல்கிறேன்.
ஹாய், உங்களுக்கு ஒரு Tips சொல்ல போகிறேன். இப்போ வந்து மார்னிங் வரைக்கும் கொஞ்சம் நைட்டு வரைக்கும் எல்லாம் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. அப்போ வந்து காலெல்லாம் வலிக்கும் பாவம் அவங்களுக்கு. இப்போ மார்னிங் சில பேர் வந்து ம காலையோட முடிச்சிருவாங்க வேலையை. சில பேர் வந்து மத்தியானம் இருந்து நைட்டு வரைக்கும் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வேலையை பண்ணிகிட்டே இருக்கிறவங்க கால் தொட வரைக்கும் அந்த பாதம் வரைக்கும் வலியாக வலி எடுக்கும் அவங்களுக்கு. நைட்டு படுக்கும் போது தான் அந்த வலி எடுக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் பிரண்டை இருக்குல்ல, பிரண்டைன்னு இருக்கும், அந்த பிரண்டையை வந்து நல்லா வந்து இடிச்சுக்கோங்க. நல்லா இடித்து அதில் ஜூஸ், நல்லா ஜூஸ் எடுத்து அந்த ஜூஸ் எடுத்துக்கோங்க. ஜூஸ் எடுத்து ஆ மணக்கு எண்ணெய் அப்படின்னு ஆ மணக்கு எண்ணெயில வந்து அதை வந்து காய்ச்சணும். அந்த ஜூஸோட அந்த ஆமணக்கு எண்ணெய் வந்து இந்த ரெண்டும் போட்டு நல்லா காய்ச்சணும். காய்ச்சிட்டு நல்லா சூடு சூ பொறுக்கிற சூடுல வந்து அந்த காலில் வந்து நம்ம ஒத்தடம் கொடுக்கணும். அப்படின்னா நல்லா தேய்ச்சி விடணும். நல்லா தேய்ச்சி விட்டு அந்த சுடு தண்ணி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா நல்லா ரிலாக்ஸாக இருக்கும் கால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த Tips காத்துட்ருக்கு.